காலை வணக்கம். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். கலங்காதே மகனே, கலங்காதே மகளே, நம் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார். ஆமாங்க, வேதத்துல நம்ம இந்த சம்பவங்களை வாசிக்கிறோம். கர்த்தரை நோக்கி மிகவும் அழுது விண்ணப்பம் பண்ணினார் எசேக்கியா ராஜா. அவருடைய கண்ணீரை கண்ட கர்த்தர் அவரை குணமாக்கி அவருடைய ஆயுசு நாட்களையும் நீடித்து கொடுத்தாருங்க. அவருடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றினார். நாயன் ஊர் விதவை தாய் தன்னுடைய மகனுக்காக அழுது கொண்டிருந்தாங்க. அவர்களுடைய கண்ணீரை கண்டு மனதுருகின கர்த்தர் மரித்து போன மகனை உயிரோட எழுப்பி கொடுத்தாருங்க. அந்த தாயின் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றினார். பிள்ளை இல்லாத அன்னாள் ஆண்டவரிடத்துல மிகவும் அழுது விண்ணப்பம் பண்ணினாங்க. அன்னாளின் கண்ணீரை கண்ட கர்த்தர் அன்னாளுக்கு பிள்ளைகளை கொடுத்து ஆசீர்வதித்தார். அன்னாளின் துக்கம் சந்தோஷமாய் மாறினது. வனாந்திரத்துல உதவியற்ற நிலையில சத்தமிட்டு அழுத ஆகாரின் கண்ணீரை கண்ட கர்த்தர் அந்த வனாந்திரத்துல அவர்களுக்கு ஒரு தண்ணீர் துறவை ஏற்படுத்தி கொடுத்தார். அவர்களுடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றினார். ஆமாங்க, அவர் கண்ணீரை காண்கின்ற தேவன். ஒருவேளை இந்த காலை வேளையில நீங்க ஏதோ ஒரு காரியத்தை குறித்து கண்ணீர் வடித்து கொண்டிருக்கலாம். சோர்ந்து போகாதீங்க. வேதத்துல அவர்களுடைய வாழ்க்கையில அற்புதம் செய்து அவர்கள் கண்ணீரை துடைத்து அவர்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றின கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலும் அற்புதம் செய்வாருங்க. வெளிப்படுத்தல் ஏழு பதினேழுல வாசிக்கிறபடி உங்கள் கண்ணீர் யாவையும் துடைப்பாருங்க. யோவான் பதினாறாம் அதிகாரம் இருபதாம் வசனத்துல வாசிக்கிறபடி உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறுங்க. நம்பிக்கையோட இருங்க. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இதோ இந்த காலை வேளையிலுமாய் தகப்பனே அப்பா, ஏதோ ஒரு காரியத்தை குறித்து ஆண்டவரே கவலையோடு கண்ணீரோடு துக்கத்தோடு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. நீர் கண்ணீரை காண்கின்ற தேவன் அப்பா. உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா எந்த காரியத்துல கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாங்களோ அந்த காரியத்துல நீங்க ஒரு அற்புதத்தை செய்யுங்க ஏசப்பா.
அவங்களுடைய கண்ணீர் யாவையும் நீங்க தொடச்சிருங்க ஏசப்பா. அவர்களுடைய வாழ்க்கையில அப்பா அவர்களுடைய துக்கங்களை கர்த்தர் நீர் சந்தோஷமாய் மாற்றுவீராக. நீர் அப்படியே செய்வீர். உமக்கு நன்றி. துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசிர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமேன்.